ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவள் பெயர் ஸ்வேதா இரவு ஐடி கம்பெனி பஸ்ஸில் வந்து இறங்கிய வினோத்திடம் சார் உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு என்று நீட்டினார் அடுக்குமாடி குடியிருப்பின் செக்யூரிட்டி கொடுங்க நான் தான் உங்ககிட்ட கொடுக்க சொன்னேன் என்று வாங்கி அதை திருப்பி திருப்பி பார்த்தபடி நடந்தான் சோப்புடப்பால உள்ள எடை குறைவான பார்சல் இவனது முகவரியும் போன் நம்பரும் சரியாக இருந்தது அனுப்பியவர் முகவரி இல்லை மதியம் ஆஃபீஸுக்கு டெலிவரி பையனிடமிருந்து போன் வந்தபோது அதை செக்யூரிட்டியிடம் தந்துவிட்டு போக சொல்லியிருந்தான் வினோத்திற்கு சொந்த ஊர் கோவை இவன் பத்தாவது படிக்கும் போது இறந்து விட்டார் அப்பா ஓரளவுக்கு சொத்து இருந்ததால் படித்து முடித்து உடன் பிறந்த ஒரே தங்கையை கோவையிலேயே நல்ல இடத்தில் திருமணம் செய்துவிட்டான் சென்னையில் ஐடி கம்பெனியில் ஒன்றில் வேலை கிடைத்ததும் அம்மாவுடன் இந்த குடியிருப்புக்கு வந்திருக்கிறான் இனி இங்கேதான் வேலை நிரந்தரம் என்றதும் இவனுக்கு தீவிரமாக பின் பார்த்து கொண்டிருக்கிறாள் அம்மா கோவையில் குளிர்ந்த அமைதியான பகுதியில் வசித்தவளுக்கு சென்னை ஒத்து வரவில்லை இவன் திருமணம் முடிந்ததும் மகள் வீட்டுக்கே சென்று விடுவது என்ற முடிவில் இருந்தாள் வீட்டுக்குள் நுழைந்ததும் பார்சலை டீபாயின் மீது வைத்துவிட்டு அம்மா காபி என்றபடி வாஷ்பேஷனில் முகம் கழுவி திரும்பினான் தனக்கு தான் ஏதோ வாங்கி வந்திருக்கிறான் என்று நினைத்து பார்சலை எடுத்து ஆராய்ந்து கொண்டிருந்தால் அம்மா என்னப்பா இது எனக்கும் தெரியலம்மா யாரோ கிஃப்ட் அனுப்பி இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அனுப்பினவங்க விலாசம் இல்ல பிரிச்சு பார்க்கணும் என்றவாறு காபியை குடித்துவிட்டு பார்சலை பொறுமையாக பிரித்தான் உள்ளே தரமான கம்பெனி ஸ்மார்ட் வாட்ச் ரசீதில் விலை பதினாலாயிரம் ரூபாய் என்று இருந்தது தன் பிறந்தநாள் கூட சமீபத்தில் இல்லையே சர்ப்ரைஸாக இதை யார் அனுப்பியிருப்பார் என்று குழம்பினான் கூடவே அம்மாவும் இரவு பத்து மணிக்கு வினோத் மொபைல் ஃபோனில் ஃபேஸ்புக் பார்த்து கொண்டிருந்த போது புதிய எண்ணிலிருந்து வந்த வாட்ஸ்அப் குறுஞ்செய்தியில் பார்சலுக்கான விடை கிடைத்தது ஹாய் வினோ நான் ஸ்வேதா பெங்களூர் வாட்ச் பிடிச்சிருக்கா ரிப்ளே செய்ய வேண்டாம் சண்டை நேரில் வரி சண்டே நேரில் வருகிறேன் என்று இருந்தது ஸ்வேதா காலேஜ் கிரிக்கெட் கிரிக்கெட் டீம் வருணின் தங்கை வருண் இவனுக்கு கல்லூரியில் சீனியர் நன்கு கிரிக்கெட் விளையாடுவான் காலேஜ் டீமில் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் நண்பர்களாகினர் வருணுடன் ஓரிரு முறை அவன் வீட்டுக்கு சென்றபோது ஸ்வேதாவிடம் பேசியிருக்கிறான் வழக்கமாக கல்லூரியில் மற்ற பெண்களிடம் பழகுவது போலதான் இவளிடமும் பழகியிருக்கிறான் வருணின் அப்பா மத்திய அரசு அதிகாரி அவருக்கு பெங்களூருக்கு மாற்றலாகிவிட குடும்பத்தினருடன் சென்று விட்டான் ஸ்வேதா மீதி படிப்பை க கரசில்தான் படித்தான் வருண் மட்டும் ஹாஸ்டலில் தங்கி படிப்பை முடித்தான் வினோத்தின் வீட்டிற்கு அடிக்கடி வருவான் அம்மாவிடமும் பாசத்துடன் பழகவான் அந்த தான் இருவரின் நட்பும் உறுதியானது படிப்பு முடிந்து அவனும் பெங்களூரு சென்று விட சில மாதங்கள் ஃபோனில் பேசி பிறகு வேலைப்பழு காரணமாக அதுவும் குறைந்து போனது வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் அனுப்பி அதுவும் குறைந்து பிறந்த நாள் பண்டிகைகளுக்கு மட்டும் மெசேஜ் அனுப்பிக் கொள்வர் அப்போது வருண் ஸ்வேதாவை பற்றியும் அவளுடன் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோவையும் அனுப்பி வைப்பான் அதெல்லாம் முன்பு இந்த ஒரு ஆண்டில் பெரிதாக இருவரும் தொடர்பில் இல்லை யார் வாட்ச் அனுப்பினாங்கன்னு தெரிஞ்சுதா வினோ காலைல வேலைக்கு கிளம்பியவனை உசுப்பினாள் அம்மா வருண்மா இருந்து அனுப்பியிருக்கிறான் என்று அம்மாவிட முதல் முறையாக பொய் சொன்னான் உண்மையை சொல்லி காலையிலேயே அம்மாவை குழப்ப விரும்பவில்லை காலேஜில் படிக்கும்போது நம் வீட்டுக்கு வருவானே அவனா அவனேதாமா இரவுதான் குறுஞ்செய்தி அனுப்பினான் நேரமாச்சு போயிட்டு வரேன் என்றபடி இதற்கு மேலும் சமாளிக்க விரும்பாமல் கிளம்பினான் மாலை வேலை முடிந்து வீட்டுக்கு போகாமல் வீச்சில் சுண்டல்காரரிடம் வாங்கிய வருகடையை குறித்தபடி குழப்பத்துடன் அமர்ந்திருந்தான் வினோத் சில முறையை பார்த்து பழகிய வரைக்கும் ஸ்வேதாவின் மேல் காதல் என்ற உணர்வு வந்ததில்லை ஆனால் அது அவளுக்கு இருந்திருக்கும் போல வருணுக்கு ஃபோன் செய்யலாமா என்று யோசித்து நிராகரித்தான் ரிப்ளே செய்ய வேண்டாம் நேரில் வருவதாக சொல்லியிருப்பதால் இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிய வேண்டாம் என்று நினைக்கிறாள் மேலும் இது வருணுக்கு தெரிந்திருந்தால் அவனே என்னை அழைத்திருப்பான் இன்று புதன்கிழமை இன்னும் நான்கு நாட்கள் இருக்கின்றன அதற்குள் அம்மாவை சமாளிக்க வேண்டும் என்று எண்ணி மொபைல் போனை எடுத்து ஸ்வேதாவின் என்னுக்கு தேங்க்யூ என்று குறுஞ்செய்தி மட்டும் அனுப்பினான் மறுநாள் மாலை அம்மாவிடம் மெதுவாக விஷயத்தை ஆரம்பித்தான் அம்மா அந்த வாட்ச் அனுப்பியது வரும் இல்ல தெரியும்பா தெரியும்பா யார் அந்த பொண்ணு அடிபட்ட பார்வையை தாழ்த்தி கொண்டான் நீ திணறும் போதே போய் சொல்லுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனா உன்னால அதை தொடர முடியாதுன்னு எனக்கு தெரியும் அதான் நீயா சொல்லட்டும்னு விட்டுட்டேன் சொல்லு யார் அது சாரிமா மறைக்கணும்னு நினைக்கல வீணா குழம்பிடுவீங்கன்னு தான் சொல்லல அது வருணோட தங்கச்சி ஸ்வேதா நீங்க பாத்திருக்க மாட்டீங்க நானே செலவு தடவை தான் பார்த்திருக்கேன் அவன் மேல இது வரைக்கும் எந்தவித எண்ணமும் எனக்கு இல்லை ஆனா அவளுக்கு இருந்திருக்கும் போல என்றான் பெருமூச்சுடன் வருணுக்கு போன் செய்யலையா இல்லம்மா இது அவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டாம் நானே ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கா என்றான் இங்க வர போறாளா என்று கேட்ட அம்மாவின் முகத்தில் ஆச்சரியம் அதிர்ச்சி நம் சொந்தக்காரர் ஒருத்தர் தாம்பரத்துல இருக்காரு அவரோட பொண்ணு ஜாதகம் உனக்கு பொருத்தமா இருக்கு ஞாயித்துக்கிழமை போய் பொண்ணை பார்த்துட்டு வரலாம்னு இருந்தேன் அப்பவே ஜோசியர் சொன்னாரு சொந்தத்தில் நமையாது வரப்போறது புது சொந்தமா தான் இருக்கும் என்றால் பெருமூச்சுடன் உங்ககிட்ட வேற எதையும் நான் மறைக்கல உங்களோட மனநிலையில தான் இப்ப நானும் இருக்கேமா இன்னும் மூணு நாள் காத்திருப்போமே என்றான் பரிதாபமாக ஞாயிறு ஜோராக விடிந்தது எப்போதும் பத்து மணி வரை தூங்குபவன் எட்டு மணிக்கே எழுந்தான் வினோத் வீட்டுக்குள் இருந்தால் இயல்பாக இருப்பது போல காட்டிக்கொள்ள மிகவும் மெனக்கட வேண்டும் எனவே ஸ்போர்ட்ஸ் ஷூ மாட்டிக்கொண்டு பார்க் வரை போய் வருவதாக குறிப்பிடப்பட்டான் காலை ஒன்பது மணிக்கு ஸ்வேதாவிடமிருந்து ஈவினிங் மூணு மணிக்கு வரேன் எங்கேயும் போயிடாத என குறுஞ்செய்தி வந்தது சில சிற்றண்டி முன்னேற்பாடுகளுடன் இருவரும் காத்திருந்தனர் மூன்று பத்து மணிக்கு அழைப்பு மணி ஒழித்தது அம்மா கதவை திறக்க ஆண்டி ஹாய் வினோத் என்றபடி உள்ளே வந்தாள் ஸ்வேதா எளிய மேக்கப் மற்றும் சிறிய புன்னகையுடன் நன்றி பார்த்ததைப் போல அப்படியே இருந்தாள் மாமா நீ மட்டும்தான் வந்தியா என்றபடி அவள் பின்னால் கண்களால் துளாவினாள் அம்மா ஆமா ஆண்டி பேசுவோம் முதல்ல காஃபி தரீங்களா நீ உட்காரு வினோத் என்றபடி சோஃபாவில் அமர்ந்தாள் வினோத்தை ஏளனமாக ஒரு பார்வை பார்த்தபடி சமையலறைக்கு சென்றால் அம்மா இது நமக்கு சரியா வருமாடா என்றது அந்த பார்வை சொல்லு வினோத் வாட்ச் பிடிச்சிருக்கா என்று நேரடியாக ஆரம்பித்தால் ஸ்வேதா பிடிச்சிருக்கு எப்படி என் விலாசம் உனக்கு தெரிஞ்சது அவன் வெறும் கையை பார்த்து சற்று ஏமாற்றத்துடன் உன் ஃப்ரெண்டு கேசவோட சிஸ்டர் என்னோட தான் பெங்களூர்ல வேலை பார்க்குறா அவன் மூலமா வாங்கினேன் சரி அந்த வாட்ச் எங்க என்றாள் இதோ இங்கே தான் இருக்கு இது எதுக்குன்னு புரியல நீ வரட்டும்னு தான் என்றபடி காபி கொண்டு வந்த அம்மாவை ஓரக்கண்ணால் பார்த்தான் சட்டன பெட்டியிலிருந்து வாட்சை எடுத்து கையை நீட்டி என்றாள் இந்த செய்கையால் வினோத்தம் அம்மாவும் ஒன்றாக திடுக்கிட்டனர் இதோ பாருமா பெரியவங்க இல்லாம நீ நடந்துக்கும் முறை கொஞ்சம் கூட சரியில்லை நீயும் படிச்சவ தானே எப்போவோ பார்த்த ஒரு பையன்கிட்ட அவன் அம்மா முன்னாடியே இப்படியா நடந்துக்குவாங்க என்றால் கோபமாக வினோத்திடம் திரும்பி நீ வருணுக்கு போன் செய்தான் என்று ஆணையிட்டான் இதனால் பதறி போவாள் என்று நினைத்து ஸ்வேதாவை பார்த்த இருவரும் ஏமாந்தனர் அமைதியாக அமர்ந்திருந்த அவள் கண்களில் கண்ணீர் துளித்திருந்தது அண்ணனுக்கு தாராளமா போன் செய்யுங்க ஆனா அவன் எடுக்க மாட்டான் என்றாள் ஏன் என்று காட்டமாக கேட்டாள் அம்மா அவன் இல்ல உயிரோட இருவரும் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தனர் எப்படிமா மூணு மாசம் அவனும் பைக்ல போகும்போது விபத்து ஏற்பட்டு ரெண்டு பேருமே ஸ்பாட் அவுட் என்றாள் அம்மா அவள் அருகே வந்து அமர்ந்து ஆதரவாக தோலை பற்றி கொண்டாள் இந்த சம்பவத்தால் ஏதோ மனது பாதித்திருக்கும் போல அவள் மேல் இப்போது பரிதாபம் ஏற்பட்டது அப்பாவுமா எங்களுக்கு தெரியாதம்மா ஏண்டா உனக்கு கூடவா தகவல் தெரியல என்று வினோத் கேட்டான் கேட்டாள் அதிர்ச்சியிலிருந்து மீளாத வினோத் அவன் எனக்கு சீனியர்மா அவனோட நண்பர்கள் யாருமே எனக்கு பழக்கம் இல்லையே என்றான் வேதனையுடன் கண்களை துரைத்து கொண்ட சுவேதா பேச துவங்கினாள் அந்த வாட்சை கையில் எடுத்து பார்த்தபடி பெங்களூருவில் எனக்கு வேலை கிடைச்ச நேரம் இப்படி ஆயிடுச்சு ரெட்டை இழப்பு ஒரு மாசம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி வீட்லயே இருந்தேன் அம்மாவையும் நார்மலுக்கு கொண்டு வர ரொம்பவும் சிரமப்பட்டேன் எப்பவும் அப்படியே வாய் முடியும் மறுபடி வேலைக்கு போக ஆரம்பிச்சேன் அண்ணன் இந்த பிராண்டு தான் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான் இந்த வருஷம் அவனோட பிறந்த நாளுக்கு என் சம்பளத்தில் அதை சர்ப்ரைஸாக வாங்கி கொடுக்கலாம்னு இருந்தேன் போய் சேர்ந்துட்டான் அப்பாவுக்கு மாற்றலாகி நாங்க பெங்களூர் போனதுக்கு அப்புறம் அவனுக்கு நீதான் ரொம்ப உதவியாக இருந்தியான் அதை அடிக்கடி சொல்வான் உன் வீட்டுக்கு வந்தா நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்கன்னு உன் அம்மாவை பற்றியும் பெருமையா சொல்லுவான் பெங்களூரு வந்ததுக்கு அப்புறம் அவனோட நீ படிப்படியாக குறைச்சிட்டியாம் என்றாள் அவளது பார்வையை சந்திக்க முடியாமல் குற்ற உணர்வுடன் தலையை தாழ்த்தி கொண்டான் வினோத் சற்று நேரம் அமைதியாக இருந்தவள் தொடர்ந்தாள் உனக்கு வாட்சு தான் வந்ததே அந்த செவ்வாய்க்கிழமை தான் அவனுக்கு பிறந்த நாள் வினோத்திற்கு மனதுக்குள் சொரேர் ரொம்பவும் ஃபீல் பண்ணாத என்னோட திருப்திக்காக அவன உன்ன அவனா நினைச்சு இந்த வாட்சை வாங்கி அனுப்பினேன் கையை கொடு என்றபடி அவன் கையை உரிமையுடன் பிடித்த கட்டி கட்டிவிட்டாள் அம்மாவிடம் திரும்பி மன்னிச்சிருங்க முன்னாடியே இதை சொல்லாம விட்டது என்னோட தப்பதான் நீங்களும் வீணா குழம்பிட்டீங்க எனக்கு ஆறு மாசம் முன்னமே கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு அவர் துபாயில இருக்காரு அடுத்த மாதம் இந்தியா வந்ததும் கல்யாணம் கல்யாண பத்திரிகையோடு வரேன் நீங்கள் தான் வந்த முன்னணியன நடத்தி கொடுக்கணும் என்றபடி அவள் காலில் விழுந்து எழுந்து போயிட்டு வரேன் என்றபடி வீட்டை விட்டு வெளியேறினாள் இருவரும் கலங்கிய கண்களுடன் செய்வதறியாது நின்றனர் வினோத் கையை திருப்பி வாட்சை பார்த்தான் இப்போது அது அவனுக்கு ராக்கி கயிறாக தெரிந்தது